நடிகர் radha ravi திமுகவிலிருந்து தற்காலிகமாக நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதற்கு நடிகை nayanthara பற்றி அவர் பேசிய பேச்சே காரணம் என்று தகவல்கள் பரவி வருகின்றன. ஆனால் அதையும் தாண்டிய காரணத்தாலேயே அவர் நீக்கப்பட்டிருக்கிறார். nayanthara, பிரதாப் போத்தன் ஆகியோர் நடிப்பில் உருவாகியுள்ள kolayuthir kaalam திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய நடிகர் radha ravi, nayanthara ஒரு படத்தில் பேயாகவும் நடிக்கிறார், இன்னொரு பக்கம் சீதாவாகவும் நடிக்கிறார். முன்பெல்லாம் சாமி வேஷம் போட வேண்டும் என்றால் கே ஆர் விஜயாவைத்தான் தேடுவார்கள். ஆனால் இப்போது யார் வேண்டுமானாலும் நடிக்கலாம். இப்போது பார்த்தவுடன் கும்பிடத் தோன்றுபவர்களும் நடிக்கலாம், பார்த்தவுடன் கூப்பிடத் தோன்றுபவர்களும் நடிக்கலாம் என்று சர்ச்சைக்குரிய விதத்தில் பேசியிருந்தார். இதற்கு திரையுலகினர் உள்பட பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டனங்கள் குவிந்தன. ராதாரவியின் சகோதரியான ராதிகாவே இது குறித்து அவரை கண்டித்ததாக Twitter பக்கத்தில் பதிவிட்டிருந்தார். நயன்தாராவின் காதலரும் இயக்குநருமான விக்னேஷ் சிவன் இது தொடர்பாக தனது Twitter பக்கத்தில், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறையை தொடர்ந்து நிலைத்திருக்கும் வகையில் ராதாரவி போன்ற ஆண்கள் புனிதப்படுத்துகிறார்கள். திமுக தலைவர் மு க ஸ்டாலின், கனிமொழி ஆகிய மரியாதைக்குரிய தலைவர்கள் பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்துக்கு எதிராக கடுமையாக குரல் கொடுத்தார்கள். ஆண் இனவாத போக்கு கொண்ட பெண்களுக்கு எதிராக செயல்படும் ராதாரவிக்கு எதிராக கடுமையான நடவடிக்கையை ஏன் எடுக்கக்கூடாது? தயவு கூர்ந்து இதை கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில் திமுக பொதுச் செயலாளர் க அன்பழகன் மார்ச் இருபத்தி நான்காம் தேதி வெளியிட்டுள்ள அறிவிப்பில், நடிகர் ராதாரவி கழகத்தின் கட்டுப்பாட்டை மீறி கழகத்துக்கு அவப்பெயர் உண்டாகும் வகையில் செயல்பட்டு வருவதால் அடிப்படை உறுப்பினர் உள்ளிட்ட அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் திமுகவிலிருந்து தற்காலிகமாக நீக்கம் செய்யப்படுகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தனது Twitter பக்கத்தில், பெண்ணுரிமையை முன்னிறுத்தும் திமுகவில் அங்கம் வகிக்கும் நடிகர் ராதாரவி அவர்களின் திரைத்துறை சார்ந்த பெண் கலைஞர்கள் குறித்த கருத்து ஏற்க இயலாதது, கடும் கண்டனத்திற்குரியது. கழகத்தினர் யாவரும் கண்ணியம் குறையாத வகையில் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும், மீறுவோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ராதாரவி, ஒரு இயக்கம் என்னை நீக்குகிறதென்றால் அப்போது அவர்களுக்கு ஏதோ பாதிப்பு இருப்பதாகவே அர்த்தம். இயக்கம் பாதிப்படையும் அளவுக்கு நாம் செயல்படக்கூடாது. எனவே நானே திமுகவிலிருந்து விலகிக் கொள்கிறேன். நான் கூறிய கருத்து nayanthara உள்ளிட்டோரை மனமருத்தமடைய செய்தால் அதற்காக நான் மனமருந்துகிறேன். இதற்காக அவர்களை நேரில் சந்தித்து விளக்கம் அளிக்கவும் தயாராக இருக்கிறேன். எனது கருத்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது என்று தெரிவித்துள்ளார். ஆனால் ராதாரவி திமுகவிலிருந்து நீக்கப்படுவதற்கு nayanthara விவகாரம் மட்டுமே காரணமல்ல, அவரை நீக்குவது என்பது ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவு என்கிறார்கள் திமுக வட்டாரத்தில் இருக்கும் விவரம் அறிந்தவர்கள். இது பற்றி விசாரித்த போது ராதாரவி ஏற்கனவே இதுபோல பலமுறை பேசியிருக்கிறார். அப்போது அவர் திமுகவிலும் இருந்திருக்கிறார். அப்போதெல்லாம் நீக்காதவர்கள் இப்போதா நீக்குவார்கள்? இப்போது அவரை அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து தற்காலிகமாக நீக்குவதற்கான காரணமே வேறு. sarathkumar உம் ராதாரவியும் நடிகர் சங்க பொறுப்பில் இருந்த போதே மிகவும் நெருக்கமானவர்கள். அண்மையில் sarathkumar தனது சமத்துவ மக்கள் கட்சி சார்பில் நாற்பது தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடப் போவதாக அறிவித்தார். அப்போதே இது பற்றி ராதாரவியோடும் ஆலோசித்திருக்கிறார். இதற்கிடையே sarathkumar ஐ துணை முதல்வர் ஓ பன்னீரை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறார். பல விஷயங்களை பேசிய ஓ பன்னீர், நீங்க தனியாக நிக்க வேணாம், அதிமுக பக்கம் வாங்க என்று அழைத்திருக்கிறார். பேச்சினிடையே தனது நண்பரான ராதாரவியும் திமுக கூட்டங்களுக்கு இப்போது பெரிதாக அழைக்கப்படுவதில்லை என்று ஓ பி எஸ் இடம் தெரிவித்திருக்கிறார் sarathkumar.
அதையடுத்து அவர்கிட்டையும் பேசுங்க என்று பன்னீர் சொல்ல இது குறித்து ராதாரவியோடும் பேசியிருக்கிறார் sarathkumar. இதெல்லாம் கடந்த நான்கு நாட்களாக நடந்து வரும் விஷயங்கள். நேற்று காஞ்சிபுரம் தொகுதியில் பிரச்சாரம் செய்து வந்த அதிமுக ஒருங்கிணைப்பாளர் நேரடியாக sarathkumar ஐ கொட்டிவாக்கத்தில் உள்ள அவரது வீட்டுக்கே சென்று சந்தித்துள்ளார். அதிமுகவில் இணையவும் பிரச்சாரம் செய்யவும் radha ravi வைத்த சில டிமாண்டுகளை அதிமுக பரிசீலித்து வருவதாக திமுக தரப்புக்கும் தகவல் கிடைத்து உடனடியாக ஸ்டாலினுக்கு தெரிவிக்கப்பட்டது. radha ravi இதுவரை திமுக தேர்தல் கூட்டங்களிலும் பெரிதாக கலந்து கொள்ளாத நிலையில் அவர் அதிமுகவுக்கு போன பிறகு நீக்க வேண்டாம், இப்போதே நீக்கிவிடுவோம் என்றுதான் முரசொலியில் அந்த அறிவிப்பையும் வெளியிட்டார்கள். ஆக radha ravi நீக்கத்துக்கு காரணம் அந்த மேடை பேச்சு அல்ல, sarathkumar மூலமாக அதிமுகவோடு அவர் நடத்திய ரகசிய பேச்சுதான் காரணம் என்கிறார்கள் திமுக வட்டாரத்தில்.
Minnambalam Youtube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.